அழகான தேவதைங்களா இறங்க போதுடா.
எத்தனை நாள் தான் இவளை ஜன்னல் வெளியிருந்து பார்த்துட்டு இருக்கிறது? எப்பதான் கதவை திறப்பாளோ?
புளிக்கறி குழம்பு கொதிக்குது திரும்பு, நீ தலவாழை இலை போடவா?
நான் தான் ஃபர்ஸ்ட்.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
Any imagination?
Daily பார்த்தாலும் பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே.
ரொம்ப அருமையா பாடுறான், வித்தியாசமா இருக்குல்ல?
இத்தினூண்டு பாடிக்குள்ள இவ்ளோ பெரிய தொண்டையா?
யாரப்பா அது சினிமா நடிகை மாதிரி இருக்கு? நம்ம ஊர்ல ஏதாவது ஷூட்டிங் கீட்டிங் எடுக்க போறாங்களா?
இதெல்லாம் பழைய பீஸாச்சு. அன்னக்கிளியில ஆடிட்டு அப்படியே ரிட்டையர்ட் ஆயிட்டுதா சொன்னாங்க. இங்க ஆந்திராவில வந்து ட்ரெயின் விட்டுட்டு இருக்காளு.
பொக்கவாய் கம்மிங் சூன் அப்படின்னு வாய் கீழே போர்டு வைக்கிற அளவு வயசாகி போயிருது. இப்போ இவங்களுக்கு dance தேவையா?
இங்க பாருங்க சாம, எப்பவுமே சோறு பழசா இருக்கணும் சாம, பொண்டாட்டி புதுசா இருக்கணும் சாம, அதான் மஜா.
அண்ணா எவ்வளோண்ணா ஆச்சு?
100 ரூபா.
100 ரூபாவா?
இதை எப்படியாவது மடக்கணுமே, இன்டலெக்சுவலா கேட்டு மடக்கிறேன் பா. Excuse me.
50 ரூபாய் என்ன இருக்கு? மிச்சம் 50 ரூபா நான் ஜிபே பண்ணிடவா?
ஜிபே இல்லையே தம்பி.
ஐயோ, ஜிபேவும் இல்லையா?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
நீங்க வேணா எனக்கு ஜிபே பண்றீங்களா? நான் அவருக்கு கேஷா கொடுத்து.
ஓகே ஓகே ஓகே, தேங்க்யூங்க.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
உங்க ஜிபே நம்பர் சொல்லுங்க.
தம்பி தம்பி 50 ரூபா போதும்.
அண்ணா
வந்துருவான் இதே வேலையா பேத்த.
தெரியாதனமா நான் உன்னைய கண்டுபிடிச்சே பாரு. என் புத்திய செருப்பாலேயே அடிக்கிறா, செருப்பாலேயே அடிக்கிறேன். 50 kg பேரு LKG ட்ரெஸ்ல வருது. அட்மிஷன் ஆயிர வேண்டியதா. Excuse me.
போல இருக்கே. ஃபர்ஸ்ட் நீங்க போறீங்களா நான் போட்டுமா?
நீ எதுக்கு வர?
இந்த ரெண்டு எந்த அடிக்கட்டும்.
Beautiful, wonderful, marvellous, beautiful.
Video பார்க்கும்போது அப்படியே நட்டுட்டு நிக்குது. அதாவது
செம்ம ஆட்டக்காரர் இல்லவா?
மாசு யாரு மாசு அது?
கேட்ரினா கைப்பு.
ஐயோ, இத பாத்துறாத.
என்ன ட்ரெஸ் இது?
நைட் ட்ரெஸ்ல கூட மூடா தான் இருக்க. வா.
பொண்ணுடா. பா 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 பா. இப்ப உருவாக்குறதுல நிறுத்திட்டான் அந்த ஆளு.
மாமா ஒரு ரவுண்டு ஊருக்காயா நான் இருக்கேன். எலுமிச்சம்பழம்.
இந்த மாதிரி ஒரு ஐட்டத்தை நம்மளும் வச்சுக்கணும்.
டேய், ஒரு 50 ரூபா இருந்தா கொடுத்துட்டு கூட்டின்னு போங்கடா.
அம்மு, உனக்கு எக்ஸலேட்டர்ல போக பிடிக்குமா, ஸ்டெப்ல போக பிடிக்குமா?
என்ன கேள்வி? எனக்கு எக்ஸலேட்டர்ல போக தான் பிடிக்கும்.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா மாடிப்படி வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கு. நம்ம வீட்டுல கூட தான் இருக்கு. ஆசத்துல 100 டைம் ஏறலாம் இறங்கலாம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போறான்.
ஆனா இந்த எக்ஸலேட்டர் வந்து இந்த மாதிரி மாலுக்கு வந்தா தான் போக முடியும்.
அதே மாதிரி தான் பசங்களும். ஏன் பொண்டாட்டி இருக்கும்போது அடுத்த பொண்ணை பாக்கீங்கன்னு கேட்காதீங்க. வீட்டுல இருக்க பொண்டாட்டி எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மேக்கப் பண்ணி பாத்துக்கலாம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
நாங்க இது மாதிரி வெளியில வரும்போது தான் மத்த பொண்ணுங்களை பார்த்து சைட் அடிக்க முடியும்.
இல்ல வேணாம், நான் ஸ்டெப்லயே போறேன்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா? என்ன பிகரு, என்ன பீஸ், இது என்ன ஐஸ், இதல்லவோ ஐஸ். ஐச வச்சு இவள ஐஸ் வச்சு ஐஸ் வாங்க வந்த கேப்ல கடலோரமாவே வச்சு காரியத்தை சாதிச்சிட வேண்டியதான்.
அது என்ன கிடையாது, ஜீன்ஸ போட்டு கரெக்டா இடுப்பு தெரியுற மாதிரி பனியன பேண்ட் மேலே உட்கார வைக்கிறது.
கைய தூக்குனா இப்ப தெரியுது, உக்காந்தா பொம்மை தெரியுது. அதை கொஞ்சம் நீளமா தைச்சு போட்டதா என்ன?
ஏப்பா வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
வளைய புடுறா,
ஒயின் ஷாப் வந்த மாதிரி வீட்டு எதிர்க்கவே தொக்கா மாட்டிக்கிச்சுல.
செம பீட்டிடா மச்சான்.
எதுக்குமா?
What nonsense!
ஏங்க உண்டியல் அங்க இருக்குங்க. இதுவும் உண்டியல் மாதிரி தான் இருக்கு, வந்து குனிஞ்சு பாரு.
புது வளையல அரைச்சு தொண்டையில தான் நனைச்சு.
நல்லா செவப்பா அழகாத்தான் இருக்க, பொம்பளையா பிறந்திருக்கலாம்.
மேடம் எந்திரிக்குது மேடம்.
பம்பாய் படத்துல வர்ற மனிஷா கொய்ராலா மாதிரி குலுங்கி குலுங்கி வர்றாயா.
எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு.
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு டூ.
நான் குமார் அவசரப்பட்டிய. சோலி முடிச்சு.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.